மாடன்மார்கள் 21 பேருமாகவே அழகாகவே பூஜை எல்லாம் வாங்க வேண்டும் என்று
21 மாடன்மார்கள் அழகாக பூஜை அழைக்கிற போது பார்த்தார் சுடலை மாட சுவாமி அப்படியே நேரா வந்து சுத்தி சுத்தி நிற்கிறார்.
அப்படி சுத்தி நிற்கின்றார். ஆனால் பூஜையை வாங்கவில்லை.
பார்த்தாங்க தேவாதேவர் சுவாமி, எப்பா மாடன்மார்களே, உங்களுக்கு தான் பூஜை போட்டிருக்கோம், போய் எடுத்துக்கிடுங்க.
ஐயா, ஐயா, எனக்கு இந்த பூஜை வேண்டாம்.
வேண்டாமா?
எனக்கு அசைவ பூஜை வேண்டும்.
அசைவம்னா?
பக்கத்துல கணியன் இருப்பார், அவரை அழைத்து வாருங்கள்.
இப்ப உங்களுக்கு பகவான் சுத்த பூஜை போட்டு கொடுக்க சொன்னாரு.
சரி.
உங்களுக்கு அசைவ பூஜை வேணாம்னு சொன்னா
சாமி, உங்களுக்கு அசைஞ்சு தானே பூஜை கொடுக்கணும்.
அந்த அசைவம் இல்ல போ.
நாங்க அசைக்கிறோம்.
எனக்கு இந்த நேரத்துல நீ இப்படி அசைய வேண்டாம், பிடிக்கல.
கரெக்டா 12:30 மணிக்கு போய் அசைய போயிருக்கான்.
நாளைக்கு அசைஞ்சிடலாம் சாமி.
இந்த பாரு. அதனால இந்த பாருங்கப்பா, பகவான் உங்களுக்கு சுத்த பூஜை போட்டு கொடுக்க சொன்னாரு. அது மட்டும் இல்ல, கணியன் வேணும்னு சொன்னா நாங்க முதல்ல பகவான்கிட்ட சொல்லிட்டு வர்றோம்பா.
சரி. ஆகட்டும் என்று சொல்லி தேவாதி தேவர்கள் வந்து தெய்வ கணியான் வேண்டும் என்று சொன்னவுடனே பகவான் தெய்வலோகத்தில் இருந்து இரண்டு தெய்வ கணியானை பிறவி செய்தார்.
பகவானை பணிந்து நின்று சொல்லுங்க சுவாமி.
செய்தார்.